இதை விட ஹெல்தியான ஒரு ரெசிபி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்து கொடுக்கவே முடியாதுங்க. நல்ல ஞாபக சக்தி அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தி குறிப்பாக அதிகரிக்குங்க. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால தான் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் வருது. ரெண்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையுமே சாப்பிட்லாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி நல்லா நான் அலசி எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு தாங்க எடுத்திருக்கேன். இந்த அரிசியை லைட்டாக அலசிட்டு நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன கப்பில் ஒரு கப்பு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் கவுனி அரிசி. அடுப்பை மீடியமாக வச்சு அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், அப்படியே பொரியுது பாருங்கள். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அரிசியை நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. இது போல் நல்லா பொரிஞ்சு வரணும். இதை கொஞ்சம் ஆறணும்னு நம்ம வாயில் எடுத்து போட்டு பார்த்தோம்னா நல்லா பொரி அரிசி போல் பொரிஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோன்னா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நூறு கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்து வறுப்பட்டு வர்றது நம்மளுக்கு தெரியாது, அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இந்த வெள்ளை உளுந்து லைட்டாக செவந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து கொடுத்துக்கணும். செவந்து வந்துச்சுன்னா எல்லா ப உளுந்தும் நல்லா கரெக்டாக வறுப்பட்டுருக்குன்னு அர்த்தங்க. இப்போ பாருங்கள், வறுத்துக்கிட்டே இருக்கேன். லைட்டாக செவந்து வருது பாருங்கள். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா இது போல் வறுத்து கொடுத்துக்கிறேன். இப்போ நல்லாவே அந்த போட்ட வெள்ளை உளுந்து செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தோன்னா நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக செவந்து வந்திருக்கு. இதையும் நம்ம கவுனி அரிசி கூடயே சேர்த்து ரெண்டையுமே நல்லா ஆற வச்சுக்கலாம். அரிசியும் உளுந்து நல்லா ஆறிடணும். இப்போ ஈரம் இல்லாமல் மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் இந்த அரிசி உளுந்து சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு நம்ம நெய்ஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நெய்ஸான பவுட்ராக இருக்கணுங்க. இப்போ இதில் நம்ம எதில் அரிசி உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேங்க. இது போல் ஃபுல்லாக சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பதினஞ்சு போல் பாதாம் பருப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேங்க. பாதாம் பருப்பு சேர்த்துட்டு இதில் நான் வந்து வால்நட் சேர்க்க போகிறேன். வால்நட் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. இந்த வால்நட் பார்க்குறதுக்கு மூளை போல் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு வால்நட் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வால்நட் உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க. குழந்தைங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி அதிகரித்து நல்லா படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை சேர்த்து நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் பேரிச்சம்பழம் ஒரு ஏழு எட்டு விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு பரு பேரிச்சம்பழம் நான் சேர்த்துருக்கேன் விதையை எடுத்துகிட்டு. இது கூடவே நாட்டு சர்க்கரை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கனால அதிலே இனிப்பு இருக்கும், அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எனக்கு மீடியமான இனிப்பாக இருந்துச்சு.
இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்படியே நம்ம லட்டுவாக பிடிக்கலாம். இதுவே ரொம்ப சூப்பராக வரும். இந்த லட்டுவாக பிடிச்சி வச்சு நீங்கள் ஒரு பத்து நாள் வரையுமே வச்சுருந்து வெளியில் வச்சுருந்தே சாப்பிட்லாம். கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பெரியவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. இடுப்பு வலி, முழங்கால் வலி, கை கால் குடைச்சல் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து சேர்த்து நீங்கள் உருட்டுனா உருட்டலாம், அப்படி இல்லாட்டினா சும்மாவே லட்டுவாக நீங்கள் பிடிக்கலாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், அதிகமாகலாம் சேர்க்கலை. அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். நெய் எல்லா பக்கட்டும் படுறது போல். நீங்கள் நெய் சேர்க்காம கூட அந்த லட்டுவை பிடிச்சி வைக்கலாங்க. நான் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நெய் வாசத்தோடு வேணுங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது பாருங்கள், இது போல் லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். தாராளமாக பத்து நாள் வரையுமே வச்சுருந்து சாப்பிட்லாம். வெளியில் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் செய்து கொடுங்க. இப்போ எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு லட்டு எடுத்து பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.